நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இது எனக்கு சற்று மாறுபட்ட மேடை. திரை மேடை என்பது எனக்கு அரிதானது, அரசியல் மேடை என்பது எனது ஆசையானது. ஆனால் தமிழிசை இல்லாமல் திரைப்படங்கள் இல்லை. இந்த தமிழிசை முதல் முறையாக ஒரு திரைப்பட நிகழ்ச்சிக்கு வெகு நாள் கழித்து நான் வந்திருக்கிறேன். அதனால் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம். இங்கே மரியாதைக்குரிய ராஜேஷ் அவர்களும் சுஜாதா ராஜேஷ் அவர்களும் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்கள். நான் எப்படி இவர்கள் இந்த படத்தை தயாரித்தார்கள் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அப்போ அவர்கள் இருப்பிடத்தை பற்றி கேட்டார்கள். அவர்கள் இருக்கிற இடம் ராமாபுரம். அதனால் ராமாபுரத்தில் இருந்து ராஜேஷும் சுஜாதா ராஜேஷும் ராமனின் சீடனான அனுமனுக்காக ஒரு படம் எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி. இங்கே இந்த இடத்தில் நான் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவோ முன்னாள் ஆளுநராகவோ இங்கே வரவில்லை. அனுமனின் பக்தையாக மட்டுமே நான் இங்கே வந்திருக்கிறேன். ஏனென்றால் பல நேரங்களில் என்னிடம் திரைப்படத்துறையினர் வந்து என்னிடம் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். நான் இதே தொகுதியில் போட்டி போடும்போது கூட பெப்சியை சார்ந்த சகோதரர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். நான் விமானத்தில் பயணிக்கும் பொழுது கூட சில பேர் என்னிடம் வந்து நான் இந்த படத்தில் நடித்திருக்கிறேன், இந்த சீரியலில் நடித்திருக்கிறேன் என்று என்னிடம் அறிமுகம் செய்யும் பொழுது உண்மையிலே எனக்கு அடையாளம் தெரியாது. ஏனென்றால் நான் அதிகமாக திரைப்படங்கள் பார்ப்பது இல்லை. ஆனால் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது நான் அவர்களை பாராட்டுவேன், ஒரு குறிப்பிட்ட துறையில் நீங்கள் முன்னேறி வந்திருக்கிறீர்கள் என்று. ஆக அப்படிப்பட்ட ஒருவளை இந்த திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வர வைத்தது யார் என்றால் சத்தியமாக அனுமன் தான் என்னை வர வைத்தார். ஏனென்றால் வேறு எந்த படத்திற்காலும் எனக்கு தெரியாது, அதனால் நான் வந்திருப்பேனா என்று தெரியாது. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வரவழைத்த அனுமனை வேண்டி இந்த அனுமன் இந்த படத்திற்கு வெற்றியை தர வேண்டும் என்று வானரன் வானளாவிய புகழை பெற வேண்டும் என்று அந்த வானரனையே வேண்டி இந்த பாடலை வெளியிடலாம் என்று இருக்கிறேன். இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீராம் அவர்கள், அதுவும் எவ்வளவு பெயர் பொருத்தம் பாருங்கள். வானரன் படத்தை டைரக்ட் செய்வது ஸ்ரீராம். ஸ்ரீராம் வானரனை டைரக்ட் செஞ்சாரா, இல்லை என்றால் ராமாயணத்தில் சொல்வதை போல வானரன் ஸ்ரீராமை டைரக்ட் செஞ்சாரா நமக்கு தெரியாது. ஆனால் இரண்டு பேருமே சரியாக டைரக்ஷனில் போனார்கள் என்று நமக்கு தெரியும். ஆக அந்த டைரக்டர் சரியான டைரக்ஷனில் போயிருக்கிறார், அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். அதே போல இங்கே இசையமைப்பாளர் பேர் ஷாஜஹான். இது நல்ல ஒரு ஒற்றுமை. ஏனென்றால் என்னை பொறுத்த மட்டில் ஏதோ எங்களுக்கு பல பேர் சாயம் பூசினாலும் நாங்கள் அந்த சாயத்தை எல்லாம் தாண்டி உண்மையிலேயே மதச்சார்பின்மையாளர்கள் என்றால் அது நாங்கள் தான். எல்லோரையும் ஒரே மாதிரி. இன்று கூட காலையில் நான் எனது நடைபயணத்தை மேற்கொள்ளும் பொழுது என்னிடம் ஒரு இஸ்லாமிய சகோதரி தான் வந்து மிக நெடுநேரமாக பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் நாங்கள் காவியம் படைப்பவர்கள், ஆனால் எங்களை காவிகள் மட்டுமே நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் காவியம் நாங்கள் விடமாட்டோம். ஏனென்றால் காவிக்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் செந்தூருக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள், நம் நாட்டை காப்பதற்கும் சொந்தக்காரர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை மிக தெளிவாக நாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆக அப்படிப்பட்ட ஒரு சப்ஜெக்ட் சொல்ற கொள்கை பிடிப்புடைய ஒரு படம். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய சகோதரர்கள் ஜாகுவார் தங்கம் அவர்கள். ஜாகுவார் தங்கத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா, கிராமங்கள்ல அனுமனை பற்றி நான் எங்க அவரும் எங்கெல்லாம் ஒரே ஊர் தான். ஒரு ஊர்ல எங்க நாங்க திருநெல்வேலி பக்கத்துல ஒரு ஊர்ல அனுமன் மாதிரியே ஆயிடுவாங்க. எப்படின்னா அங்க வந்து நிப்பாங்க, தேங்காய் எல்லாம் அங்க உள்ள பக்தர்கள் அனுமனை மாறி உடைப்பாங்க. ஆனா இவரு என்னன்னா, இவர் வந்து ஒரு சித்தர் மாதிரியே வாழ்கிறார். அவர் சொல்றாரு, இன்னும் நிறைய ஆண்டுகள் வயதே தெரியாமல் வாழ்வார் என்று. ஆக அவரிடம் இருந்து நடிகர்கள் பல கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உண்மையிலேயே உங்களுக்கு எனது வாழ்த்துகள். ஏன்னா அந்த அளவிற்கு திருமூலர் சொன்னதை மாதிரி உடலை ஒரு கோவிலாக நினைப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. மருத்துவர் என்றவர்கள் எங்களுக்கெல்லாம் வேலை இல்லாம செய்யணும் இவரை மாதிரி உள்ளவங்களால. அதனால ஒரு உடலை கோயிலாக நினைத்து அதை பாதுகாப்பதற்கு ஜாகுவார் தங்கம் போன்றவர்கள் எல்லாம் தங்கமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். ஏனென்றால் நான் பல காணொலிகளை பார்த்திருக்கிறேன், உங்களோட காணொலிகளை மிக நன்றாக இருக்கிறது. அதே மாதிரி கனல் கண்ணன், கனல் கண்ணன் வந்து மிக கனலா.